Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2023இல் TNPSC எக்ஸாம்ஸில், TNPSCயில் நடந்த எக்ஸாம்ஸில் ஜியாகிரஃபி சம்மந்தமாக என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா பார்ட் 1, 2, 3 நம்ம வந்து பார்த்தாச்சு. இது வந்து பார்ட் 4 வீடியோ, ஓகேவா? ஸோ பார்ட் 1, 2, 3 பார்க்கல அப்படின்னா நான் வந்து அதோட வீடியோ லிங்க் வந்து கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ இந்த கேள்வி வரைக்கும் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். இமயமலையில் காங்க்ரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஹிமாச்சல் அப்படிங்கிறது, ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். தவறான பதிலை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வனத்துறையின் இலக்கு மற்றும் நோக்கங்கள், ஓகேவா? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட நோக்கங்கள் அப்படின்ட்டு கொடுத்துட்டு இதில் எது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, ஓகேவா? தவறு கேட்குறாங்களா இல்லை கரெக்ட் கேட்குறாங்களான்னு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். சுற்றுச்சூழல் உறுதிப்படுத்துதல் மற்றும் வன உற்பத்தியை மேம்படுத்துதல் அப்படிங்கிறது, ஓகேவா? இது வந்து கரெக்ட் தான் இல்லையா? வனத்துறையோட நோக்கங்கள் என்ன? சுற்றுச்சூழலை உறுதிப்படுத்தணும், ஓகேவா? வன உற்பத்தியை மேம்படுத்தணும், இது வந்து சரிதான். காடழிப்பு மற்றும் வாழ்விட அழிவு, இதை படித்தோன்னே தெரியும், இது வந்து தவறு இல்லையா? இயற்கை காடு மற்றும் வன உயிரினங்களை பாதுகாத்தல் சரி. சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பாதுகாப்பு மற்றும் அவற்றின் மரபணு வேறுபாடு அப்படிங்கிறது, ஓகேவா? எளிமையான கேள்வி தான், ஈஸியாக நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்தோன்னு நினைப்போம் என்னது இது வந்து நம்ம கொஷின் பேப்பரில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 75% முக்கால் பக்கத்துக்கு இந்த கொஷினே நமக்கு வந்துடும். பார்த்தோன்னா நம்ம நினச்சிருவோம், ஆஹா பெரிய கேள்வியாக இருக்குது, கஷ்டமாக இருக்குமோன்னு நினைப்போம். ஆனால் நம்ம படித்து பார்த்தோம், ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டை நமக்கு படிக்கிறதுக்கான டைமிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து அதை வந்து நமக்கு கரெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது 3 ஹவரை, அதாவது 3 மணி நேரத்தை நம்ம வந்து 200 கேள்விகள் வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும், ஓகேவா? குரூப் 1ஆக இருந்துச்சுன்னா 200மே வந்து நமக்கு ஜிஎஸ் தான். இது குரூப் 2 அண்ட் 4 அப்படின்னா தமிழ் வந்து நம்ம ஈஸியாக எழுதிடுவோம் இல்லையா? ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து எழுதி முடிச்சிடலாம். மேக்ஸ்க்கு அப்படிங்கிறதுக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். நமக்கு வந்து ஜிகே பார்ட்டை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம கடகடன்னு படிச்சுட்டு தவறு இல்லாமல் ஆன்சர் பண்ணணும். அதில் தான் இருக்குது நம்மளோட இதுவே, ஓகேவா? அதனால் கொஞ்சம் மைண்டை வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக வச்சுக்கிட்டு கொஷினை நல்லா படிங்க, ஓகேவா? தவறானதை கேட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு அதை படிச்சுட்டு அடுத்தது ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டாக படிச்சுக்கிட்டே வாங்க, ஓகேவா? கொஷினை பார்த்தோன்னா நம்ம ரொம்ப பெருசாக இருக்குது, கஷ்டமாக இருக்கணும், ஸ்கிப் பண்ண வேண்டாம், ஓகேவா? சப்போஸ் வந்து கன்ஃபியூஸான கொஷின் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக கூட நீங்கள் எழுதிக்கலாம், ஓகேவா? இது வந்து என்னோடய சஜஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்ட் சோனோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ஜஸ்ட்டு என்னோடய ஒப்பீனியன் தான் நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில், ஓகேவா? அடுத்தது பின் வருவனவற்றில் தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்குவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆற்றலின் பிரமிடு எப்பொழுதும் நேராக காணப்படும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ராங் ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், ஓகேவா? Which are incorrect அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க, ஓகேவா? ஸ்டேட்மெண்ட்டை வாசிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அடுத்தது நீலகிரி உயிர்கோள காப்பகம் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் பரவி காணப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுவுமே வந்து சரிதான் இல்லையா? அடுத்தது நம்தபா உயிர்கோள காப்பகம் ஆந்திர பிரதேசத்தில் காணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சொல்லிடலாம் இது தவறு அப்படின்னு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. ஸோ நமக்கு தவறான ஸ்டேட்மெண்ட் தான் கேட்டிருக்காங்க. ஸோ 3 அப்படிங்கிறது தவறுங்கிறது நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஆன்சர் வந்து பி, 3 மட்டும். அடுத்த கேள்வி, பஞ்சம், பரவலான நோய் மற்றும் பட்டினியால் இறப்பிற்கு வழிவகுக்கும் வறட்சி வகை என்பது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது பஞ்சம் மற்றும் பரவலான நோய் மற்றும் பட்டினியால் இறப்பிற்கு வழிவகுக்கும் வறட்சி வகை எது அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மெட்ரோலாஜிக்கல் ட்ராட், அதாவது வானிலை வறட்சியா, நீர்நிலை வறட்சியா, சமூக பொருளாதார வறட்சியா, விவசாய வறட்சியா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஓகேவா? ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாய வறட்சி அப்படிங்கிறது தான். அக்ரிகல்ச்சரல் ட்ராட் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து பஞ்சத்தையும் பரவலான நோய் மற்றும் பட்டினியால். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மற்ற ஆப்ஷன்ஸும் நமக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் ஆன்சர் வந்து இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து திரும்ப கேட்டாங்க, ரிப்பீட் ஆச்சுன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அதுக்கு தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம வந்து பார்க்கணும். ஓகேவா? அடுத்தது பொறுத்துக பார்க்கலாம். Match the following industry cluster in Tamil Nadu அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இண்டஸ்ட்ரி கிளஸ்டரை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. திருச்செங்கோடு. திருச்செங்கோடு என்னென்னா போர்வெல் ட்ரில்லிங் தான். ஓகேவா? ஆழ்துளையிடும் பணிகள். சேலம்னு பார்த்தோம்னா மரவள்ளி கிழங்கு, அது ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? ராஜபாளையம்னு எடுத்துக்கிட்டோம்னா பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள். ஓகேவா? சர்ஜிக்கல் காட்டன் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது ராஜபாளையத்தில் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? ராஜபாளையம் அப்படிங்கிறது நமக்கு வந்து டாக் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் நமக்கு என்ன ஃபேமஸ் அங்கே வந்து சர்ஜிக்கல் காட்டன் ப்ராடக்ட்ஸ் ஃபேமஸ். சேலம்னாலும் நமக்கு மாம்பழம் ஞாபகம் வரும், எஃகு இரும்பு அது ஞாபகம் வரும், மரவள்ளி அதுவுமே இந்த ஜவ்வரிசி தயாரிப்பாங்க இல்லையா, அதுவுமே ரொம்ப ஃபேமஸ். கரூர்னு பார்த்துக்கிட்டோன்னா வாகன புனைபவர், இதுவுமே நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். கரூரில் நமக்கு நிறைய விஷயங்கள் ஃபேமஸானது நமக்கு வந்து புத்தகத்தில் இருக்கும் இல்லையா? இந்த ஆப்ஷனை வச்சு நம்ம சேலம் மரவள்ளிக்கிழங்கு அப்படிங்கிறது ஓரளவு நம்ம வந்து மேட்ச் பண்ணிடலாம். சிக்கு 1 அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, 2018 தமிழகத்தின் குழந்தை இறப்பு விகிதம் இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட் தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ 1000 லைவ் பர்த்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 1000 குழந்தை பிறப்புக்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 2018 கேட்டிருக்காங்க. கொஷினை பார்த்தீங்கன்னா 2023ஓட கொஷின் தான். ஆனால் 2018 எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து 15. ஓகேவா? 15. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கீழ்கண்டவற்றில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேக்னசைட் சேலம், மாலிப்டினம் கரடிக்குட்டம், இரும்பு தாது காஜாமலை, லிக்னைட் கன்னியாகுமரி. நமக்கு கேட்டிருக்கிறது என்ன? தவறு தான் எதுன்னு கேட்குறாங்க. லிக்னைட் கன்னியாகுமரி. லிக்னைட்னா என்ன சொல்லுவோம் நம்ம?
பழுப்பு நிலக்கரின்னு சொல்லுவோம். ஸோ கன்னியாகுமரின்னு கொடுத்துருக்காங்க. நெய்வேலி இல்லையா? ஸோ இது மட்டும்தான் நமக்கு தவறாக இருக்குது. நெய்வேலி மற்றும் சில பகுதிகள் நமக்கு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. கன்னியாகுமரிங்கிறது மட்டும் தவறு. ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? Export promotion industrial park is located in Tamil Nadu எங்கன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கும்மிடி பூண்டி. ஓகேவா? அடுத்த கேள்வி, 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நமக்கு என்ன கேட்குறாங்க? குழந்தை பாலின விகிதம் குறைவாக இருக்கிறது எந்த மாவட்டம்னு கேட்குறாங்க. தருமபுரி. ஓகேவா? அடுத்தது வந்து இன்ஃபான்ட் மெர்டாலிட்டி ரேஷியோ வந்து கேட்குறாங்க. எப்படி வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதாவது குழந்தை இறப்பு விகிதம் இந்தந்த மாநிலத்தில் இல்லை இந்தந்த மாவட்டத்தில் இல்லை இந்தியாவில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கணக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில், ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 1000 குழந்தைகள் பிறந்தது அப்படின்னா 1000 குழந்தைகள் பிறந்ததில் ஒரு வயதிற்குள் இருந்த குழந்தைகளோட எண்ணிக்கையை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா ஐஎம்ஆர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸ்டேட்மெண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். புக்கில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஐஎம்ஆர்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் லைன்லேயே நமக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த டெஃபினேஷன் அதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் 1000 குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த பிறந்த அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே, ஒரு வயசுக்குள்ளே இறந்த குழந்தைகளோட எண்ணிக்கை தான் ஐஎம்ஆர், குழந்தை இறப்பு விகிதம், இன்ஃபான்ட் மார்டாலிட்டி ரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதேமாரி ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் டெஃபினேஷன் பார்த்துக்கணும். குழந்தை பிறப்பு விகிதம், குழந்தை இறப்பு விகிதம், மகப்பேறு பிறப்பு விகிதம், இது எல்லாமே நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். பாலின விகிதம் எவ்வளோ இருக்குது, சிறார் பாலின விகிதம் எவ்வளோ இருக்குது, லிட்ரஸி ரேட் எப்படி இருக்குது, பாவர்ட்டி வறுமை அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது, படிப்பு அந்த கல்வி ஆண் எவ்வளோ பெண் எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு எழுதி வச்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறோம். ஓகேவா? இந்த இப்போ இதை பற்றி கொஸ்டின் வருதுன்னா நம்ம என்ன பண்ணணும், உடனே நீங்கள் நோட்டு வச்சு எழுதணும்னு சொன்னோன்னா ஸோ சைடில் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் இந்த பாயிண்ட்டை நீங்கள் எழுதும் போதே நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இது சம்மந்தமான டாபிக் புக்கில் நீங்கள் இதை போய் தேடினீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற டாப்பிக்கும் சேர்த்து நீங்கள் பார்த்துக்கணும். இதே மாதிரி டெஃபினேஷன் ஐஎம்ஆர்னா என்னென்னு கேட்டிருக்காங்க. அடுத்த வாட்டி என்ன கேட்கலாம், மகப்பேறு பிறப்பு விகிதம்னா என்னென்னு கேட்கலாம், இறப்பு விகிதம்னா என்ன கேட்கலாம். ஓகேவா? குழந்தை பெற்றெடுக்கும் பொழுது அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற பெண் அப்படிங்கிறவர் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது தான் வந்து சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது வந்து எத்தனை பேருக்கு எவ்வளோ கணக்கிட்டு அது எப்படி கணக்கு பண்ணுறாங்க அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ லிட்ரஸி ரேட் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ கரண்ட்டாக இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஆனால் புக்கில் இருக்கிற டேட்டாவும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? நிறைய டைம் பார்த்தோம் அப்படின்னா புக்கில் இருக்கிற டேட்டா தான் நமக்கு TNPSCயில் ஆன்சராக கொடுப்பாங்க. ஓகேவா?
அடுத்த கேள்வி பார்க்கலாம். மக்கள் தொகை மாற்றத்தின் எந்த நிலை குறைந்த பிறப்பு வீதம் மற்றும் குறைந்த இறப்பு வீதம் என வகைப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் வந்து பார்த்தோம்னா ஸ்டேஜ் 3, நிலை 3. ஓகேவா? Low birth rate and low death rate அப்படிங்கிறது கேட்குறாங்க. அடுத்தது வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நமக்கு வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒரு கேள்வி, பேரிடர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் இல்லையா, நமக்கு சிலபஸில் இருக்கிறது. ஸோ நிலநடுக்கம், மண் அரிப்பு, வெள்ளம், சுனாமி. ஸோ இதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. நிலநடுக்கம்னா என்ன சொல்லுவோம்? ரிக்டர் அளவுகோலால் அளக்கப்படுகிறது. ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ ஏக்கு 2. மண் அரிப்பு அப்படின்னா என்ன? நீரோட்டம், காற்று வீசும் வேகம், நகரும் பனிக்கட்டிகள் இவற்றோட அதி வேகத்தால் மண் வந்து மேலடுக்கு அகற்றப்படுது. ஸோ அந்த மண்ணோட மேலடுக்கு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து தள்ளி போகிறது, நகர்ந்து போகிறது தான் என்னென்னு சொல்லுவோம், மண் அரிப்பு, சாயில் எரோஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ளட்டுன்னா நமக்கு தெரியும் என்ன, நீரினால் நோய் தொற்று அப்படிங்கிறது பரவும். சுனாமி அப்படின்னா என்ன? துறைமுக அலை, ஹார்பர் வேவ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ ஈஸியாக நம்ம வந்து இதை மேட்ச் பண்ணிடலாம். அடுத்தது ஹிந்தி மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தது? இந்தோ ஐரோப்பிய குடும்பம். இப்போ தான் சொன்னோம் இல்லையா. இப்போ இந்த கொஷின் எடுத்துக்கோங்களேன். ஹிந்தி மொழி எந்த மொழி குடும்பத்தை சார்ந்தது? உடனே நீங்கள் என்ன பண்ணணும், இந்தோ ஐரோப்பிய குடும்பம் அப்படிங்கிறத வந்து ஹின்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ இந்த டாபிக் உடனே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய திராவிட குடும்பம், சீனோ திபெத்திய குடும்பம், ஆஸ்திரேலிய குடும்பம், இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் டக்குன்னு. ஓகேவா? ஏன்னா இது ஜாகிரஃபிலேயே நமக்கு பார்ட் 4 அப்படிங்கிறது ஆயாச்சு. நம்ம இன்னும் வந்து ஸ்லோவாக போயிட்டுருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து மற்ற டாப்பிக்கும் கம்ப்ளீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எக்ஸாம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்துடுச்சு. ஸோ அதனால் கடற்கடன்னு நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? அடுத்த கேள்வி, கூற்று: இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகள் நீர்வளம் மிக்கது, வேளாண்மைக்கேற்ற மண்வளம் மிக்க தாழ்நிலங்கள் மற்றும் எளிதான போக்குவரத்து வசதியை கொண்டிருப்பது. காரணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதிக மக்கள் அடர்த்தி பகுதிகள் பழமையான குடியிருப்புகளையும் கொண்டுள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே சரிதான் இல்லையா? ஸோ ரெண்டுமே சரியான விளக்கம். இந்த மாதிரி கேள்விகள் வந்து நம்ம நினைப்போம் ரெண்டுமே சரி, சரியான விளக்கம் போட்டுடலாம் அப்படின்னு. லாஸ்ட் இயர் group1 question எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின் வந்து நான் ஆனால் தவறு அப்படிங்கிற மாதிரியான ஆன்சர் வந்து வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால் படித்து பார்த்துட்டு தான் நம்ம ஆன்சர் போடணும். தெரியல, லாஸ்ட் டைம் ரொம்ப ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சரியான விளக்கம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணலாம். ஓகேவா? இது வந்து ஒரு ரொம்ப டைம் இல்லை, 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் தான் இருக்குது, கொஸ்டினை வாசிக்க டைம் இல்லைனா மட்டும்தான் நீங்கள் வந்து சரியான விளக்கம் ரெண்டுமே சரின்னு போடணும். மற்றபடி டைம் இருக்குன்னா வாசிச்சுட்டு, இந்த மாதிரி கூற்று காரணம் கேள்விக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? வாசிச்சுட்டு ரெண்டுமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் போடணும். ஓகேவா? 2023 நடந்த முதன்மை, அதாவது group1 question எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நிறைய கேள்விகள் வந்து கொஞ்சம் ஆன்சர் வந்து ட்விஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஆன்சருக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுவுமே வீடியோ போடுவோம். ஸோ அதையும் பார்க்கலாம். ஓகேவா? பின்வரும் ஒரு மாநிலம் சோட்டா நாக்பூர் தொழிற்சாலை பகுதியின் கீழ் வராததுன்னு கேட்டிருக்காங்க. சத்தீஸ்கர் மட்டும் வராது. ஓகேவா? சோட்டா நாக்பூரில் ஜார்க்கண்ட், ஒடிசா, பீகார் இந்த ஸ்டேட்ஸ் எல்லாமே கவர் ஆகும். சத்தீஸ்கர் மட்டும் கவர் ஆகாது. ஓகேவா? தமிழ்நாட்டில் காற்று ஆற்றல் வளம் உள்ள இடங்கள். ஓகேவா?
எந்தெந்த இடம்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1 2 3ன்னு கொடுத்துருக்காங்க. பாலக்காடு கணவாய் கோயம்புத்தூர், செங்கோட்டை கணவாய் திருநெல்வேலி, ஆரல்வாய்மொழி கணவாய் கன்னியாகுமரி. ஓகேவா? அருப்புக்கோட்டை கணவாய் விருதுநகர் அப்படிங்கிற ஆப்ஷனே கிடையாது இல்லையா? அடுத்தது சன் ஆற்றின் நீளம். சன் ஆறு ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம நீளம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஓகேவா? 784. நமக்கு ஜாகிரஃபியில் ஆறுகள் அப்படிங்கிற டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறுகள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதோட நீளம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அதோட துணை ஆறுகள். ஓகேவா? ஸோ அதுலேருந்து வரக்கூடிய துணை ஆறுகள் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி, காவிரியுடன் தொடர்பில்லாத கிளை நதி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹராங்கி, சிம்சா, கபானி இது மூணுமே வந்து அதோட கிளை நதி தான். கோலார் அப்படிங்கிறது மட்டும் வராது. ஓகேவா? அண்டார்டிகா மற்றும் ஆழ்கடல் ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய நிறுவனம் அமைந்துள்ள இடம் கேட்டிருக்காங்க. கோவா. ஓகேவா? National Centre for Antarctic and Ocean Research is situated in Goa. ஓகேவா? அடுத்தது வந்து காமாமஸ் வினினால்ஸ் மற்றும் கேமமஸ் இனங்களை கொண்ட இந்தியாவின் பூக்கடை பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தக்கான பிரதேசம் அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த கேள்விலாம் கொஞ்சம் டஃப்பான கேள்வி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? காமாமஸ் வினினால்ஸ் மற்றும் கேமமஸ் இனங்களை கொண்ட இந்தியாவின் பூக்கடை பகுதி. ஓகேவா? ஃப்ளோரியஸ்ட் ரீஜியன் அப்படின்னு கேட்குறாங்க. இதை நம்ம வந்து ஸ்டாட்டிக் மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், மெமரியில் வச்சுக்கலாம். தக்கான பிரதேசம், டெக்கான் ரீஜியன் அப்படிங்கிறது. சர் ஹெர்பர்ட் ரிஸ்லி இந்திய இனங்களை எத்தனை வகைகளாக பிரித்துள்ளார்னு கேட்டிருக்காங்க. 7 வகைகளாக பிரித்துள்ளார். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இந்தியாவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. உலகின் இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடாகும். பரப்பளவில் ஐந்தாவது பெரிய நாடாகும். 2011ஆம் ஆண்டில் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 382 ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நமக்கு கேட்டிருக்கிறது சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? உலகில் இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி. ஆனால் இப்போ வந்து நமக்கு இந்தியா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டில் இருக்குது. ஆனால் புக்கில் வந்து நமக்கு செகண்ட் தான், அஃபிஷியலாக சொல்லலைன்றதுனால இது வந்து லாஸ்ட் இயர் கொஷின். ஓகேவா? ஸோ இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படிங்கிறது சரி. பரப்பளவில் ஐந்தாவது பெரிய நாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்தியா வந்து பரப்பளவில் உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு லெவலில், ஓகேவா, உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னா 7வது இடம், ஆசிய கண்டத்தில் செகண்ட் பிளேஸ். ஓகேவா?
அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 382ங்கிறது சரி. ஓகேவா? ஸோ 1 and 3 is correct. ஓகேவா? கூட்டத்தின் திடீர் அவசரத்தால் மரணம் மற்றும் காயங்களை ஏற்படுத்தும் நிகழ்வுக்கு பயன்படுத்தப்படும் சொல் அப்படின்னு என்னென்னு கேட்டிருக்காங்கன்னா மிரள் திறனோட்டம். மொழி குழுவுடன் தவறாக பொருத்தப்பட்டுள்ள மொழியை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்திய ஐரோப்பிய குடும்பம் ஆரியா, திராவிட குடும்பம் திராவிடம், ஆஸ்டிக் குடும்பம் கன்னடம்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் தவறு. சீனோ திபெத்திய குடும்பம் அப்படிங்கிறது கிராதா. ஓகேவா? ஆன்சர் 3 மட்டும் மிஸ்மேட்ச் ஆகிருக்கு. ஓகேவா? அடுத்த கேள்வி, 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மக்கள் தொகை அடர்த்தியை இறங்கு வரிசையில் எழுதவும். ஓகேவா? நம்ம என்ன ஒரு தவறு பண்ணுவோம், இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. அதிகமாக இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகே, கரெக்டு தான். உத்தரப்பிரதேசம் ஃபஸ்ட்டு வரும். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஆன்சரை தூக்கி ஏவாக நம்ம போட்டுருவோம். ஆனால் என்ன கேட்டிருக்காங்க, மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? டென்சிட்டின்னு கேட்டாலே பீகார் தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேவா? ஸோ பீகார் செகண்ட் வந்து மேற்கு வங்காளம், 3 கேரளா, லாஸ்ட்டாக தான் உத்தரப்பிரதேசம். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து பீகார், மேற்கு வங்காளம், கேரளா, உத்தரப்பிரதேசம். 1 2 3 4. அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் இந்தியாவின் விவசாயம் தொடர்பான சரியான கூற்றுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு, உலக அளவில் இந்தியா தேயிலை, கரும்பு மற்றும் எண்ணெய் விதைகள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சரிதான். ஓகேவா? பசுமை புரட்சியின் மூலமாக இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றுள்ளது. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து இந்தியா தேயிலையில் செகண்ட் பிளேஸ் தான் இருக்கும். கரும்பில் வந்து ஃபஸ்ட் பிளேஸ், எண்ணெய் விதைகள் ஃபஸ்ட் பிளேஸ்னு கொடுத்துருக்காங்க. தேயிலையில் வந்து சீனா தானே ஃபஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை புக்கில் தானே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து செகண்ட் ஒன்லி தான் கரெக்ட் இல்லையா? ஸோ கொஸ்டின் நம்பர் 22. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்து எது வந்து கரெக்டான ஆன்சருங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நமக்கு வந்து புக்கில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதுக்கு சந்தேகம் புக்கிலே பார்த்துருவோம், ஒரு நிமிஷம். ஸோ 10th ஜியாகிரஃபியில் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு தான். இங்கே வந்து ரெண்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்சர் வந்து வராது. ஓகேவா? ஸோ நமக்கு ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேயிலை வந்து நமக்கு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் படிக்கிறேன் பாருங்கள். உலக தேயிலை உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்தபடியாக இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்தியாவில் தேயிலை உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் அசாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியா அப்படிங்கிறது முதலிடம் அப்படிங்கிறது கிடையாது, இரண்டாம் இடம். இதுவே வந்து கரும்புல என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கரும்பு அப்படின்னு பார்த்தோம்னா கரும்பு இந்தியாவின் மிக முக்கியமான வாணிப பயிர். இந்தியா கரும்பில் உலகின் இரண்டாவது பெரிய உற்பத்தியாளர்னா கரும்புலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ கரும்புலையும் ஃபஸ்ட்டு கிடையாது. எண்ணெய் வித்துக்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்து குஜராத். நிலக்கடலை உற்பத்தியில் சீனாவுக்கு அடுத்தபடியாக உலகில் இரண்டாவது இடத்தை இந்தியா. ஸோ மூணுத்துலேயுமே இந்தியா வந்து செகண்ட் பிளேஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு தவறு. ஓகேவா? செகண்ட் மட்டும்தான் கரெக்ட். ஸோ ஆன்சர் வந்து பி ஒன்லி. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவின் முக்கிய நிலப்பகுதி டேஷ்க்கு இடையே அமைந்துள்ளது. இது வந்து நம்ம இந்தியா சாரி நம்ம சிலபஸ் படி ஃபஸ்ட்டு டாப்பிக்லேயே நமக்கு படிக்கும்பொழுது இதை தான் நம்ம படிச்சிருப்போம். 8 டிகிரி 4 வட அட்சரேகை முதல் 37 டிகிரி 6 வட அட்சரேகை வரையிலும், 68.7 டிகிரி கிழக்கு தீர்க்கரேகை முதல் 97 டிகிரி 25 கிழக்கு தீர்க்க ரேகை வரை பரவியுள்ளது. இதை நம்ம என்ன பண்ணுவோம், மறக்காமல் இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி மனப்பாடம் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டாக நமக்கு ஆன்சராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆன்சர் வந்து ஏ அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். யானடி எனும் இந்திய பழங்குடி இன மக்கள் வாழும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். ஓகேவா? யானடி ட்ரைபல் பீப்புள் ஆஃப் இந்தியா எங்கே வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆந்திர பிரதேசம் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். டேம்ஸும் அது எந்த ஸ்டேட்டில் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஓப்ரா நீர்த்தேக்கம், அடுத்தது தாவா நீர்த்தேக்கம், ஹிராகுட் நீர்த்தேக்கம், அடுத்து வந்து கடக்கவாசல் நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓப்ரா டேம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம். ஓகேவா? அடுத்தது தாவா நீர்த்தேக்கம் அப்படிங்கிறது மத்திய பிரதேசம். ஹீராகுட் அப்படிங்கிறது ஒரிசா. அடுத்தது வந்து கடக்கவாசல் நீர்த்தேக்கம் அப்படின்னா மகாராஷ்டிரா. ஓகேவா? ஓப்ரா அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம், தாவா அப்படிங்கிறது மத்திய பிரதேசம், ஹிராகுட் ஒடிசா, கடக்கவாசல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கடக்கவாசல அப்படின்னு தான் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அது வந்து மகாராஷ்டிரா. ஓகேவா? அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாநிலங்கள் அதன் நெடுஞ்சாலைகள் பாரத் மாலா திட்டத்தின்படி பொறுத்துக. ஓகேவா? கொஸ்டின் வந்து இது வந்து கொஞ்சம் ரொம்ப கிளியராக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படி தான் எனக்கு பிடிஎஃபாகவே ரெடி பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து இந்த கொஸ்டின் மட்டும் கிளியராக இல்லை இல்லையா? சில கொஸ்டின் நல்லா டார்க்காக இருக்குது, சிலது சரியாக தெரியல. ஸோ பாரத் மாலா திட்டத்தின்படி பொறுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஸ்டேட்டும் ஸோ நெடுஞ்சாலையோட கிலோமீட்டரும் கொடுத்துருக்காங்க. நாகாலாந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 193 கிலோமீட்டர், மிசோரம் அப்படிங்கிறது 361 கிலோமீட்டர், அஸ்ஸாம் அப்படிங்கிறது 512 கிலோமீட்டர், மணிப்பூர் அப்படிங்கிறது 607 கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ நெடுஞ்சாலையோட நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நீளம் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கீழ் காண்பவனற்றை பொருத்தி மற்றும் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, தொழிலாளர்களுக்கான காப்பீடு, வேதிப்பொருள் மேலாண்மை மற்றும் பாதுகாப்பு, உணவு பாதுகாப்புன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ சுற்றுச்சூழல் பாதுகாப்புனா என்னது? அம்பர்லா ஆக்ட், குடை சட்டத்தின் கீழ் வரும். ஸோ தொழிலாளர்களுக்கான காப்பீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ESIC. ஓகேவா? அடுத்தது வேதிப்பொருள் மேலாண்மை மற்றும் பாதுகாப்புனா என்ன சொல்லுவோம்? India reach. அடுத்து உணவு பாதுகாப்புனா FSSAI. ஓகேவா?
So answer B, 4 3 4 1 2. தமிழகத்தில் உள்ள எந்த நகரத்தில் 25.3 MWDC மற்றும் 22 MW மெகாவாட்னு சொல்லுவோம் இல்லையா, ஏசி திறன் கொண்ட மிதக்கும் சூரிய மின்சக்தி நிலையம் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தூத்துக்குடியில். ஓகேவா? 25.3 மெகாவாட் மற்றும் 22 மெகாவாட் திறன் கொண்ட மிதக்கும் சூரிய மின்சக்தி நிலையம். ஓகேவா? இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான். ஸோ தூத்துக்குடி அப்படிங்கிறது. பயன்பாடு மற்றும் பயன்படுத்தா உறுப்பு கொள்கையை முன்மொழிந்தவர் லமார்க். இந்திய வன ஆய்வு FSI, forest survey அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது எப்போ வந்து உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? Effect form June 1, 1981, 1981 June 1. கீழ்காண்பவையில் எது வந்து பொருத்தமாக இருக்குன்னு கேட்குறாங்க. குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 1949ன்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. தேசிய ஜவுளி கொள்கை 2000 அப்படிங்கிறது சரி. இந்திய எஃகு நிறுவனம் 1968ன்னு கொடுத்துருக்காங்க, தவறு. நமக்கு 10th standard புக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தொழிலாளர்கள் இழப்பீடு சட்டம் 1923. ஸோ நமக்கு வந்து 2 and 4 தான் கரெக்ட். ஓகேவா? இந்திய எஃகு நிறுவனம் அப்படிங்கிறது எனக்கு இயர் வந்து டக்குன்னு வர ஞாபகம் வரல. நீங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பின்வரும் வாக்கியங்களில் எது வந்து தவறுன்னு கேட்குறாங்க. அதிக பிறப்பு விகிதம் மற்றும் குறைந்த இறப்பு விகிதம் மக்கள் தொகை வெடிப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ வந்து சரிதான். ஓகேவா? அதிக பிறப்பு விகிதம் அப்படி இல்லைன்னா குறைந்த பிறப்பு விகிதம் ரெண்டுமே என்னன்னு சொல்லி, இது ரெண்டும் இருந்துச்சுன்னா தான் மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது சரி. வேலை செய்பவர்களுக்கும் வேலை செய்யாதவர்களுக்கான இடையிலான அந்த விகிதம் சார்பு விகிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. அதாவது 1948ஆம் ஆண்டு தேசிய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே தவறு இல்லையா? 1952ல் தான் தொடங்கியிருப்பாங்க. ஸோ செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் தேர்டும் தான் தவறு. ஓகேவா? செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து என்ன தவறுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சார்பு விகிதம் டிபெண்டன்சி ரேஷியோ அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்பவர்களுக்கும் வேலை செய்யாதவர்களுக்கும் இடையிலான ஒரு விகிதம் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து இந்தியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 15 வயதுக்கும் கீழே இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கும் 60 வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கும், ஓகேவா, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா சார்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து working and non working population அப்படிங்கிறது கிடையாது. 15 வயது கீழ்பட்டவர்களுக்கும் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய விகிதம் தான் சார்பு விகிதம். அந்த சதவீதத்தை தான் நம்ம வந்து சார்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 2வும் 3யும் வந்து தவறு, ஃபஸ்ட்டு வந்து கரெக்ட். ஓகேவா? அடுத்த கேள்வி, சரியான விடையை வந்து தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. மொத்த கருவுறுதல் விகிதம் அளவிடும் முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ பெண்களோட முழு இனப்பெருக்க காலத்திலும் பிறந்த குழந்தைகளோட எண்ணிக்கை. ஸோ டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த ஏரியாவை நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதை எப்படி கணக்கிடுறாங்க? மொத்த கருவுறுதல் விகிதம் அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு வந்து எப்படி கணக்கிடுறாங்கன்னா, ஒரு பெண் முழு இனப்பெருக்க காலத்திலும், ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பருவத்தில், அந்த வயது உள்ள அந்த காலத்தில் எத்தனை குழந்தையை பெற்றெடுக்கிறா, ஸோ அந்த எண்ணிக்கையை தான் என்னன்னு சொல்கிறோம் நம்ம வந்து மொத்த கருவுறுதல் விகிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார குறியீட்டையும் அவற்றின் பங்களிப்பையும் சரியாக பொருத்தவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ 10 ஆண்டு வளர்ச்சி விகிதம், பாலின விகிதம், அடுத்தது வந்து குழந்தை ஆண்டுகள், அதாவது 0லேருந்து 6 வயசுக்குள்ளே, அடுத்து வந்து நகர்ப்புற மக்கள் தொகை சதவீதம் அப்படிங்கிறது. ஸோ 10 ஆண்டு வளர்ச்சி விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா 15.61. ஓகேவா? அடுத்தது வந்து பாலின விகிதம் எவ்வளோ இருக்குன்னா 996. பிறந்த குழந்தை 0லேருந்து 6 வருஷம் வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 996. இல்லை, செக்ஸ் ரேஷியோ தான், பாலின விகிதம் தான் 996. குழந்தை பிறந்ததுலேருந்து 6 ஆண்டுகள்னு பார்த்தோம்னா 946. நகர்ப்புற மக்கள் தொகை சதவீதம்னு பார்த்தோம்னா 48.4. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து 10 ஆண்டு வளர்ச்சி விகிதம் அப்படின்னா 15.61, பாலின விகிதம் அப்படின்னா 996, குழந்தை அதாவது 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து 946, நகர்ப்புற மக்கள் தொகை சதவீதம் 48.40. அடுத்தது மாநிலங்களை அவற்றின் நீடித்த வளர்ச்சி குறிக்கோள்களின் சாதனையை கொண்டு பொருத்துக. இதுக்கு வந்து சி ஆன்சர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தமிழ்நாடு வறுமையின்மை, சத்தீஸ்கர் பாலின சமத்துவம், கேரளா பூஜ்ய பசி பட்டினியில்லா நிலை, ஒடிசா அப்படிங்கிறது பருவநிலை நடவடிக்கை. சாரி, இந்த பூஜ்ய பசி ஜீரோ ஹங்கர் அப்படின்னு இருக்கு இல்லையா, கேரளா அப்படிங்கிறது, இதை மட்டுமே தனியான ஒரு கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஜியாகிரஃபியில் பூஜ்ய பசி பட்டினியில்லா நிலையை அடைந்த இலக்காக கொண்ட மாநிலம் எது இந்தியாவில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கேரளா அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ தமிழ்நாடு வறுமையின்மை, சத்தீஸ்கர் பாலின சமத்துவம், கேரளா பூஜ்ய பசி பட்டினியில்லா நிலை, ஒடிசா அப்படிங்கிறது பருவநிலை நடவடிக்கை. ஓகேவா?
ஸோ வந்து நம்ம பார்ட் 4 அப்படிங்கிறது இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேவா? முடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு வந்து 2023ஓட ஜாகிரஃபி கொஷின் அப்படிங்கிறது நமக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்ட் 1, 2, 3 பார்க்காதவங்க தயவுசெய்து அதை பார்த்துருங்க. பிளேலிஸ்ட்லேயும் நான் அதை வந்து ஆட் பண்ணுறேன். லிங்க் அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் நடுவில் கேட்ட சின்ன சின்ன கேள்விகளுக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.